you uh -huh.

போ <çe> <voz>

ஒா <coughs> ஒழு

அழம் <laughs> வச்சோம் <laughs> <laughs>

அதிலிருந்து அன்பு மகள் விசுவதபாணி என் இல்லத்திலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார் காரணம் என்ன தெரியுமா வயிற்றிலே இருப்பது கல்லா அல்லது கரும் பாரியா சிசுபா என்பதை தெரியாமல் வேதனை புயலில் வெந்து கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட பெண்ணுக்கு யாரும் ஆழ்ந்த சொல்லுது இருந்தாலும் தந்தை சொல்லுது Thank <laughs> you.